இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டா இளம் விதவைகளை இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்களே, எதை அடிப்படையாக வச்சு சொன்னாங்க, எதற்காக சொன்னாங்க? இங்கே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குடிகாரனை உருவாக்கிட்டு இருக்காங்க, உருவாகிட்டு இருக்காங்க, அன்றாடம் அதிகரிச்சுட்டே போகுது. இன்னைக்கு எழுநூத்தி எண்பத்தொன்பது எழுநூத்தி தொண்ணூறு கோடி தீபாவளிக்கு விற்பனை நடந்திருக்கு. முழுவதுமாக கள்ளத்தனமாக வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கூட்டமா நீங்க? இன்னைக்கு பன்னிரெண்டு மணிக்கு திறந்து பத்து மணிக்கு மூடணும் அப்படிங்கிறது தானே அரசாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்க உத்தரவு. அதுபடி இயங்குதா? எத்தனை கடைகள் அதுபடி இயங்குது? அதை தடுத்தீங்களா? அதெல்லாம் குறித்து பேசலாம்ல Kanimozhi அவர்கள். இல்ல வியாபாரம் கம்மியாயிடுச்சுன்னா ஏன் கம்மியானதுங்கிறத வந்து நீங்க ஆய்வு பண்றீங்க. இதை விட ஒரு அசிங்கம் இருக்கா? என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் பேருந்து இலவசம், ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், இதையே தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்களே தவிர பெண்கள் கூட தெளிவா இருக்காங்க.
இபிஎஸ் அவர்கள் இதை அரசியல் காரணங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குது அப்படின்ற காரணத்துக்காக தான் விவசாயிகளை போய் சந்திக்கிறாரு.
பாவங்க, இவங்களுக்கு நிர்வாகத்திறன் தெரியல, தெரிஞ்சுக்கவும் விருப்பப்படலை திமுக. அவங்க குடும்ப மேம்பாட்டுக்காக ஒரு மன்னராட்சி முறையில் அவங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து எப்படி குடும்பத்தை மேம்படுத்திக்கிறது, எப்படி வந்து நிறைய பணம் சம்பாரிச்சு வச்சுக்கிறது, அந்த பணத்தை அடிப்படையாக கொண்டு தேர்தலை சந்திச்சிடலாம், பணத்தை வச்சே நம்ம தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு ஒரு தவறான கணக்கை போட்டுட்டு அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் போட்டது திமுக அரசு தான்.
பட்ஜெட் போட்டால் பத்தாதுங்க, அந்த ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி ஏழாயிரம் கோடியுடைய விவரம் என்ன, என்ன செஞ்சிருக்கீங்க? விவசாயிகள் சார்பில் நான் கேட்கிறேன், நானும் டெல்டா காரி தான், உங்க பாணியிலே சொல்லிடுறேன். என்ன செஞ்சிருக்கீங்க? எங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க.
டிஆர்பி ராஜா ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு, நீங்கள் பார்க்கலையா?
இவங்களுக்கு அதிகார மமதை, அதிகார திமிர் அப்படிதான் சொல்லணும். பொய் வாக்குறுதினாலதான் இது வந்து கொஞ்சம் மக்கள் வந்து மாத்தி ஓட்டு போட்டுட்டாங்க. பொய் வாக்குறுதினா ஒன்னு ரெண்டு பொய் இல்லை, அவ்வளோ பெரிய பொய்கள். நீட் ரத்தாயிடுச்சா? நீட் ரகசியம் தெரியும்னு சொன்னாரு. முதல் விஷயமே நீட்டு குறித்து பேசுங்க. விவசாயம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய சூழல் தெரிந்து எத்தனை விவசாயிகள் இறந்து போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு விவசாயிகள் தற்கொலை செய்ததாக என்சிஆர்பில இருக்கு. திமுகவினருக்கு விவசாயம் தெரியாது. குறிப்பாக மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ விவசாயம் குறித்து எதுவுமே தெரியாது. அவங்க டெல்டாக்காரர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளலாமே தவிர, நீங்க அங்கேயே போய் விவசாயிகள்கிட்ட கேளுங்க, இவங்களுக்கெல்லாம் விவசாயம் தெரியுமான்னு. கரூர் சம்பவத்துக்கு நீங்க உடனடியாக போனீங்கல்ல, இரவோடு இரவாக முதல்வரே போனார்ல, இதுக்கு முதல்வர் ஏன் போகல? கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் போகல. டெல்டா மாவட்டங்கள் பாதிப்புல விவசாயிகள் இருக்காங்கன்னா அவர் நேரில் போக மாட்டாரு. இப்போ இவர் இவர் இது இதுக்கு நேரில் போவார், இதுக்கு நேரில் போக மாட்டார். அப்போ எப்படி நம்ம பிரித்து பார்த்துக்கணும்? அவங்க பிரிச்சுக்கிறாங்களா? அவங்க மன்னர்கள் மாதிரியும் மற்றவங்கெல்லாம் எல்லாருமே மக்கள் எல்லாருமே இங்கே அடிமைகள் மாதிரி நினச்சிக்கிறாங்க. அந்த போக்கில் தானே நடந்துக்கிறாங்க. இல்லைன்னா வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் விவசாயியை பார்த்து போயான்னு சொல்லுவாரா?
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
விவசாயிகளுடைய நெல் மூட்டைகள்லாம் நனைஞ்சு அதெல்லாம் முளைச்சி அவங்க வந்து வேதனை தெரிவிக்கிறத செய்திகளில் பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில் முதல்வர் அவர்கள் பைசன் படத்தை பார்த்து ரிவ்யூ கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் பெரிய அளவு ஒரு சர்ச்சையாக மாறியிருக்கு. இந்த விஷயத்தை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
மக்கள் மீது பற்றுள்ள ஒரு முதல்வராக இருந்தால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில திரைப்படம் குறித்து ரிவ்யூ பண்ண வேண்டிய அவசியம் அவங்களுக்கெல்லாம் இருந்திருக்காது. அதுக்கான நேரமும் இருந்திருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா திட்டமிடுதலுக்கு போயிருப்பாங்க. ஏன் வந்து நம்ம வந்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நெல்மணி மூட்டைகள்லாம் நனைஞ்சு முளைச்சிருக்கு, இதனால் என்னென்ன இழப்பீடு எவ்வளோ கொடுக்கணும், அது மாதிரி நிறைய எல்லா விவசாயிகள் குறித்துமே ஒவ்வொரு பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கும் கொஞ்சம் வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது. எல்லாருக்கும் பொதுவான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. குடோன் அமைச்சு கொடுக்கல, தார்பாய் வசதி இல்லை, சாக்குப்பைகள் இல்லை, இது மாதிரியான பொதுவான விஷயம் இருக்குது. இதெல்லாம் ஆய்வு பண்ணுறதுல இறங்கி இருந்தாருன்னா இந்த பத்து நாட்கள் அப்படிங்கிறது விவசாயிகளை குறித்தே தொடர்ச்சியாக நம்ம இந்த ஒரு வாரமாகவே பேசிகிட்டே இருக்கோம், பத்து நாட்களாக பேசுகிறோம். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இன்னும் ஒரு மாதத்துக்கு முன்னதாக அவங்க தொடங்கி இருக்கணும். நெல் கொள்முதலை வந்து துரிதப்படுத்தி இருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூட்டைகளை வந்து நெல் கொள்முதல் செய்திருக்கணும். அந்த அதெல்லாம் செய்யலை. இப்போ இது மாதிரியான ஒரு நிலையில ஒரு திரைப்படத்துக்கு அவரால் ரிவ்யூ கொடுக்க முடியுது அப்படின்னு சொன்னால் அவர் விவசாயிகளை எந்த இடத்துல வச்சிருக்காரு, விவசாயிகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் திமுக ஆட்சியில கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த முக்கியத்துவத்துல இந்த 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 அளவுக்கு தான் முக்கியத்துவம் உங்களுக்கு அப்படிங்கிறத விவசாயிகள் உணர்ந்து கொள்ளக்கூடிய தருணமா நான் பாக்குறேன். ஒரு முதல்வர் நீங்க வேதனையில இருக்கும்போது, கண்ணீர்ல இருக்கும்போது தீபாவளி கூட கொண்டாட முடியல எங்களால், அது நாங்க வந்து நஷ்டத்துக்கு போயிட்டோம், எங்க என்ன பண்றதுனே தெரியல, நகையெல்லாம் அடமானம் வச்சுட்டோம், அந்த மாதிரியெல்லாம் விவசாயிகள் கண்ணீரோட இன்னைக்கு பல்வேறு இடத்துல வந்து குமுறிட்டு இருக்கும்போது உங்களால வந்து திரைப்படத்துக்கு ரிவ்யூ சொல்ல முடியுதுன்னா இதை எப்படி எடுத்துக்குவாங்கிறத வரக்கூடிய தேர்தலில் பார்க்கலாம்.
ஆனால் எல்லா விதமான நடவடிக்கை இப்போ எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஃப்ரீ டைமில் போய் பார்த்துருக்கலாம்ல.
ஏன்னா நாலரை வருஷமாவே விவசாயிகள்
ஆனால் இது ஏன் விமர்சனத்துக்குள்ளாகுது?
இல்லை, அதாவது அதுக்கு அதுக்கு போய் ஒரு விளம்பரம் தேடி கொடுக்கறதோ அதுக்கு போய் பேசுறதோ அவருடைய வேலை அதுவாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாகவே வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்கும்போது கூலி படத்துக்கு அவர் ரிவ்யூ கொடுத்ததா இருக்கட்டும், இடையில இடையில அவர் இந்த திரைப்படத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் தன்னிச்சையாகவே வந்துடுது. ஏன்னா அவங்க குடும்பமே சினிமா அப்படிங்கிறதுக்குள்ளே தான் இருக்காங்க. அவங்க மகனாக இருக்கட்டும், அடுத்து பேரனாக இருக்கட்டும், எல்லோரையுமே சினிமாவுக்குள்ளே கொண்டுட்டு வந்து அரசியலுக்குள்ளே இறக்கி விட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி செட் பண்ணி தான் கொண்டுட்டு வர்றாங்க. பார்க்கில் நடந்து போகும்போது கூட கூட வர்ற அமைச்சர்கிட்ட கூட பையனுடைய படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் டிஸ்கஸ் பண்ணுறத தவிர மக்கள் எப்படி இருக்காங்க, உங்களுடைய துறை எப்படி இருக்குது, மக்கள் நலன் கருதி ஒரு டிஸ்கஷன் கூட நம்ம வெளியில் பார்க்கறது இல்லை. அப்போ ஒரு நல்ல முதல்வர் அப்படின்னா எப்படி இருப்பாங்கன்னா அவர்களுடைய முழித்து கொண்டு இருக்கும் போதெல்லாம் மக்களை பற்றிய சிந்தனை இருக்கணும். ஆனால் இவருக்கு அப்படி இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவர் படம் பார்க்கறது பார்க்காததுங்கிறலாம் அடுத்து இவங்க மனம் நொந்து இருக்கக்கூடிய தருணத்துல இவர்கள் குறித்து பேசுவது தான் அவர் கவனம் செலுத்தணுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். அவர் என்ன வேணாலும் பண்ணட்டும், அதை நம்ம ஒன்றும் நம்ம சொல்றது.
அவசர கட்டுப்பாட்டு அறைக்கு போயிட்டு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குறாங்க. உதயநிதி அவர்கள் வந்து களத்துக்கு போயிட்டு அங்கே விவசாயிகள் பிரச்சனை என்னன்னு கேட்குறாரு.
அமைச்சர்களும் போயிட்டு பார்க்குறாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
உதயநிதி அவர்கள் வந்து எப்போ போனாரு? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிட்டு வந்த பிறகு தானே போனாரு. அவர் முன்னாடியெல்லாம் போயிருக்கணும். இப்போ கரூர் சம்பவத்துக்கு நீங்க உடனடியாக போனீங்கல்ல, இரவோடு இரவாக முதல்வரே போனார்ல, இதுக்கு முதல்வர் ஏன் போகல? கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் போகல. டெல்டா மாவட்டங்கள் பாதிப்புல விவசாயிகள் இருக்காங்கன்னா அவர் நேரில் போக மாட்டாரு. இப்போ இவர் இவர் இது இதுக்கு நேரில் போவார், இதுக்கு நேரில் போக மாட்டார். அப்போ எப்படி நம்ம பிரித்து பார்த்துக்கணும்? உங்களுக்கு ஒரு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் முன்னாடி நிற்கிறீங்க. மக்கள் நொந்து போய் மனம் நொந்து கண்ணீரோட கதறிக்கிட்டு பேட்டி கொடுக்குறாங்க. அதை நீங்கள் மீடியாக்களில் பார்க்குறீங்க. ஏன்னா உங்களுக்கு விவசாயம் தெரியாது, திமுகவினருக்கு விவசாயம் தெரியாது. குறிப்பாக மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ விவசாயம் குறித்து எதுவுமே தெரியாது. அவங்க டெல்டாக்காரர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளலாமே தவிர, நீங்க அங்கேயே போய் விவசாயிகள்கிட்ட கேளுங்க, இவங்களுக்கெல்லாம் விவசாயம் தெரியுமான்னு. பச்சை துண்டை போட்டுட்டா அவங்க விவசாயம் தெரிந்தவர்கள் கிடையாது. இதுவே முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பேசிக்காவே ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால தான் அங்கே நாற்று நட்ட கைகளால் அந்த நெற்கதிர்கள்லாம் கையில் வச்சுக்கிட்டு மக்களில் மக்களாக இறங்கி அந்த அளவுக்கு போய் விவசாயிகளோட ஒன்றே அவர்களுடைய பிரச்சனைகளை அறிந்து என்னென்னலாம் பண்ணல, அரசு ஏன் இவ்வளோ கவனக்குறைவாக இருந்தாங்க, போர்க்கால அடிப்படையில் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறத குறித்து அங்கே போய் நேரில் போய் பார்த்து பேசிட்டு, அங்கே நெல் கொள்முதல் செய்யப்பட்டது கூட எழுநூறு மூட்டைகள் தான். அதை ரெண்டாயிரம் மூட்டைகள்னு சட்டமன்றத்தில் அமைச்சரே போய் சொல்கிறாங்க. அதையெல்லாம் எடுத்து கூறி இன்னைக்கு ஓரளவுக்கு ம விவசாயிகளுக்கு இன்னைக்கு இயங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குன்னா அது எதிர்கட்சி தலைவர் அவர்களால் தான்.
இபிஎஸ் அவர்கள் இதை அரசியல் காரணங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குது அப்படின்ற காரணத்துக்காக தான் விவசாயிகளை போய் சந்திக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை உதயநிதி ஸ்டாலின் வைக்கிறார்.
இல்லைங்க, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றினவரே திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான். அதாவது நீங்கள் வந்து அதாவது நாம் எப்படியோ அப்படிதான் எல்லாரையும் பார்க்க தோணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எல்லாத்தையுமே அரசியலாகவே பார்த்து அவங்க தான் இந்த அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவோம் அப்படிங்கிற வசனத்தை எல்லாம் பேசுனது யாரு? இவங்க தான் பேசின வசனம். அதனால இவங்க யாரு? எப்பவுமே அரசியல் சிந்தனையோட மக்களை வாக்கு வங்கியாக பார்த்து கொண்டு வாக்கு வங்கி அரசியலுக்காக இன்னொரு நபரை குறை சொல்ல வேணுங்கிற இடத்துல நமக்கு வாக்குகள் திரும்பிடுங்கிறதுனால இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் நீங்க முன்னாடியே போய் நிக் நிற்கிறீங்க. மக்களுடைய அடிப்படையாக இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு காரணமும் நீங்கள் தான். அந்த காரணமும் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து குடோன்கள் அமைச்சு கொடுத்து நெல் மூட்டைகளை நீங்கள் சரியான விதத்தில் பராமரிச்சிருக்கலாம், கொள்முதலை அதிகரிச்சிருந்திருக்கலாம். இது மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே செஞ்சுருந்தீங்கன்னா விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அப்போ உங்கள் மேலே தவறு இருக்கும்போது கூட விவசாயிகள் பிரச்சனைக்கு நீங்கள் முன்னாடி போக மாட்டீங்க. அப்போ நீங்கள் யார் இங்கே அரசியல் செய்கிறா? மக்கள் நலன் கருதி, விவசாயிகள் நலன் கருதி ஒரு விவசாயி தன்னுடைய நகை நட்டெல்லாம் அடமானம் வச்சுட்டு விவசாயம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய சூழல் தெரிந்து எத்தனை விவசாயிகள் இறந்து போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து இருபத்தி மூணுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு விவசாயிகள் தற்கொலை செய்ததாக என்சிஆர்பியில் இருக்கு, ரிப்போர்ட்ல இருக்கு.
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன மாதிரியான ஆட்சி செய்றீங்க? எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய அலட்சிய போக்கு. நீங்க அவங்களுக்கு இழப்பீடா இருக்கட்டும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் தொகையா இருக்கட்டும், அவர்களுக்கான வசதிகளா இருக்கட்டும், குடோன் அமைச்சு தரதா இருக்கட்டும், தார்பாயா இருக்கட்டும், சாக்கு பைகளா இருக்கட்டும், ஒரு எந்திரம், ஒரு புதுமையான எந்திரங்கள் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? விவசாயிகளுக்குன்னு என்ன செஞ்சிருக்கு திமுக? எதுவுமே செய்யல. அப்ப இவர்களுக்கு செய்யாதவற்றையெல்லாம் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் களத்துக்கு போய் விவசாயிகளோட விவசாயிகளாக சேர்ந்து அதை பேசுனா இவங்களுக்கு அப்படிதான் தெரியும். ஏன்னா இவங்க அந்த மாதிரி ஆள் அரசியலுக்கு. ஆனா அவர் வந்து விவசாயியாக, ஒரு விவசாயியாக, ஒரு விவசாயியோட மனசு எப்படி இருக்கும் அந்த சூழ்நிலையில அப்படிங்கிறத தாங்கி கொள்ள முடியாம உடனடியாக போயிருக்காரு. அதை நம்ம பாராட்டணும். உங்களுக்கு பாராட்ட மனம் இல்லைனாலும் அதை நீங்க வந்து அது குறித்து பேசுறது அப்படிங்கிறது ஒரு இழிவான அரசியலா நான் பாக்குறேன்.
ஆனால் அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது போய் மக்களை நேரடியாக சந்திக்கிறாரு, விவசாயிகளை சந்திக்கிறாரு, அது வந்து வேதனையாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் முதலமைச்சராக இருக்கும்போது ஏன் அவர் போகலை?
எங்க போகல,
ம இந்த மாதிரி விவசாயிகளை சந்திக்கலை. ரெண்டா ரெண்டாயிரத்தி ப
எப்பங்க சந்திக்கல? இதே மாதிரி நீங்க அவர் முதல்வராக இருந்த போது எங்க பகுதியில, நான் டெல்டா மாவட்டங்க, எங்க பகுதியில அங்கேயே பெருமையா பேசிக்கிட்ட விஷயம், தன்னோட கூட உள்ள நிர்வாகிகள் வந்து ஒரு முதல்வர் ப முன்னாடி இருக்கும்போது தன்னுடைய வேஷ்டியை மடிச்செல்லாம் கட்டக்கூடாதுங்கிறதுக்காக அப்படியே க இறங்கியிருக்காங்க வய வயலுக்குள்ள. அப்ப கூட சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் மடக்கி கேட்டீங்க. இந்த ஒரு இந்த அளவுக்கு அவர் எளிமையான மனிதராக மக்களோடு மக்களாக ஆட்சியில் இருந்தப்பையும் விவசாயிகளை சென்று சந்திரி சந்தித்திருக்கிறாருங்கிறதுக்கு எங்கள்கிட்ட
அவங்க அவர் ஆட்சி அவர் ஆட்சியில் இருக்கும்போது ஹெலிகாப்டரில் தானே மேடம் போய் பார்த்தாரு. இந்த மாதிரி இப்போ போகிறான், இப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்து மக்களை நேரடியாக போய் சந்திக்கிறாரு, அந்த மாதிரி அவர் ஆட்சியில் பண்ணாரா?
ஏங்க நான் இப்ப சொல்றது என்னங்க, நான் வயலுக்குள்ள இறங்குனாருன்னு சொல்றது வந்து ஹெலிகாப்டர்ல போனதா? நான் சொல்ற கதை நிஜமான கதை, அங்க உள்ள பொறுப்பாளர்கள் சொன்னது. எங்களையும் வந்து அவர் கூட என்னைய வேட்டியை மடிச்சு கட்டிட்டா வயல்ல இறங்க சொன்னாருங்கிறது இன்னைக்கு நடந்தது இல்லை, அது ஆட்சியில இருந்து அவர் முதல்வராக இருந்தபோது நடந்ததா சொல்றேன். நீங்க ஹெலிகாப்டர்ல போறது, அந்த தனி விமானத்துல போறது, இதை பற்றியெல்லாம் நம்ம விவாதம் பண்ணோம்னா இது ஒரு பெரிய சாப்டர் ஆயிடும்.
இது என்னோட குற்றச்சாட்டு இல்லை, வேளாண் துறை அமைச்சர் வந்து சொல்கிறாரு.
இல்ல இல்ல இது குற்றச்சாட்டே இல்லை. இது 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 வந்து இது இதை ஒரு குற்றச்சாட்டாவே நம்ம பார்க்க முடியாது.
வேளாண் துறை அமைச்சர் இந்த மாதிரி ஏன் இபிஎஸ் வந்து இப்போ போய் அரசியல் பண்ணுறாரு?
இது ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. எதுல வராங்குங்கிறது குற்றச்சாட்டு கிடையாது. வந்தாங்களான்னு கேட்டீங்க, நான் சொல்றேன் வந்தாரு, மக்களோடு மக்களாக, விவசாயிகளோடு விவசாயிகளாக வயல்ல இறங்கி நின்னது என்னோட எவிடன்ஸ் இருக்கு, நான் காட்ட முடியுங்கிறேன். இதே கஜா புயல்ல மக்கள் பாதிப்படைஞ்சிருக்கும் போது அவர்களுக்கு அந்த கால்நடைகளுக்கெல்லாம் உணவு இல்லைங்கும் போது சேலம் திருவண்ணாமலையிலேருந்துலாம் வைக்கோல் ஏற்றி செல்லப்பட்டு இதற்கான துரித நடவடிக்கை ஏற்படுத்தினாங்க, தார்பாய்களை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. கஜா புயல் சமயத்துல எந்த அளவுக்கு அந்த விவசாயிகளை காப்பாற்றணுமோ அங்கேயே இருந்து பண்ணாங்க. எதிர்கட்சியை பாராட்டுற அளவுக்கு செயல்பட்டது அதிமுக அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த இடத்துல அந்த அளவுக்கு டெல்டா மாவட்டத்துக்கு முக்கியத்துவம் விவசாயிகளுக்காகவும் செயல்பட்டவர்கள் தான் அவங்க. அதை இவங்க பேசுறது, இவங்க பாவங்க, இவங்களுக்கு நிர்வாகத்திறன் தெரியல, தெரிஞ்சுக்கவும் விருப்பப்படலை திமுக.
அவங்க குடும்ப மேம்பாட்டுக்காக ஒரு மன்னராட்சி முறையில் அவங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து எப்படி குடும்பத்தை மேம்படுத்திக்கிறது, எப்படி வந்து நிறைய பணம் சம்பாரிச்சு வச்சுக்கிறது, அந்த பணத்தை அடிப்படையாக கொண்டு தேர்தலை சந்திச்சிடலாம், பணத்தை வச்சே நம்ம தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு ஒரு தவறான கணக்கை போட்டுட்டு அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை இன்னைக்கு. ஆனால் மக்கள் வந்து மக்கள் விரும்பக்கூடிய ஒரு முதல்வராக நம்ம முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான் இருந்தாங்க. அவரே திரும்ப வரணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா பிரச்சாரங்களை மேற்கொண்டாரு, சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு அதிமுக சார்பாக நம்ம வந்து பார்த்தோம். எல்லா இடத்துலையுமே பரவலாக மக்கள் கூட்டம் தன்னிச்சையாக வந்தது கூட நம்ம பார்த்தோம். அப்போ நீங்களே தெரிஞ்சுக்கலாம், களத்தில் மக்கள் வந்து அதிமுக மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை, இது வந்து ஏற்கனவே நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சுங்க. இவங்க கொடுத்த பொய் வாக்குறுதினால தான் இது வந்து கொஞ்சம் மக்கள் வந்து மாற்றி ஓட்டு போட்டுட்டாங்க. பொய் வாக்குறுதினா ஒன்று ரெண்டு பொய் இல்லை, அவ்வளோ பெரிய பொய்கள். அதான் அவங்களே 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 சொன்ன மாதிரி உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லி செஞ்சாங்கல்ல.
என்ன பொய்கள் சொன்னாங்க? இல்லை, சொன்னதை சொன்னதையும் செய்தோம், சொன்னதையும் செய்தோம், சொல்லாததையும் செய்தோம் அப்படின்னு முதல்வர் சொல்றாரு. நீங்க பொய் சொன்னாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, சொன்னதே முதல் விஷயமே நீட்டு நீட்டு ரத்தாயிடுச்சா, நீட் ரகசியம் தெரியும்னு சொன்னாரு. முதல் விஷயமே நீட்டு குறித்து பேசுனது. அதற்கு அடுத்தாப்புல நீங்க துறை வாரியாக எடுத்துக்கோங்க. போக்குவரத்து ஊழியர்களுக்கு சொன்னதை செஞ்சீங்களா? ஆசிரியர்களுக்கு சொன்னதை பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்துட்டீங்களா? அல்லது மாணவர்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடி செஞ்சிட்டீங்களா? அல்லது தமிழ்நாட்டில் கேஸ் மானியம் நாங்கள் வந்து நூறுரூவா இது பண்ணுவோம் அப்படின்னு கேஸ் சிலிண்டருக்கு சொன்னீங்களே, அதை செஞ்சிட்டீங்களா? நான் வந்து எளிமையாக சொல்கிறேன், மக்களுக்கு புரிகிற மாதிரி. மாதம் மாதம் நாங்கள் வந்து கரண்ட்டு இது கணக்கெடுப்போம் அப்படின்னு சொன்னீங்களா? அது மாதிரி ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இல்லாமல் மாதம் மாதம் நாங்கள் கண கட்டணம் கணக்கெடுப்போம்னு சொன்னீங்களே, அதை பண்ணிட்டீங்களா? இப்படி நான் எளிய முறையிலே கேட்டுட்டு இருக்கேன். மதுவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னீங்களே, நீங்கள் எத்தனை கடைகளை நாலரை வருஷத்தில் மூடி இருக்கீங்க? வெறும் ஐநூறு கடைகள் தான் மூடி இருக்கீங்க. அந்த ஐநூறு கடைகள் மூடுற நேரத்தில் கூட முந்நூறு நானூறு புதிய கடைகள் வெவ்வேறு இடங்களில் திறக்கப்பட்டிருக்கு. எதை எந்த எந்த இடத்துல வந்து நீங்கள் சொன்னதை செஞ்சீங்க? இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை எவ்வளோ உருவாக்கியிருக்கீங்க? வெளிநாடுகள்லேருந்து முதலீடு எவ்வளோ கொண்டுட்டு வந்திருக்கீங்க? நம்ம எதை வளர்ச்சின்னு சொல்கிறது, எதை வந்து நம்ம வந்து செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு எல்லா செவிலியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், தற்காலிக பணியாளர்கள் போராட்டம், யோகா ஆசிரியர்கள் போராட்டம், இது மாதிரி நீங்கள் இறங்கி துறை வாரியாக போவோமே. நிறைய தூய்மை பணியாளர்கள் போராட்டம், தனியார் மயமாக்குதெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கீங்க, விவசாயிகள் போராட்டம், இது மாதிரி நான் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ எந்த இடத்துல நீங்கள் வந்து மக்களை வந்து வாக்குறுதிகளை கொடுத்ததெல்லாம் நீங்கள் நிறைவேற்றிருக்கீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை வந்து நீங்க இந்த மாதிரி குறை சொன்னா என்ன அர்த்தம்?
இந்த ரெண்டு விஷயம்தான். என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் பேருந்து இலவசம், ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், இதையே தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்களே தவிர பெண்கள் கூட தெளிவாக இருக்காங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தது உண்மைதாங்க, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ள ஆண்கள் குடி நோயாளியாக மாற்றப்பட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு முந்நூறுவாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் குடிக்கிறதுக்கு டாஸ்மாக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த அவங்க கொடுக்கக்கூடிய பணம் என்னுடைய பணம், எங்கள் வீட்டு பணம் தான். இது ஒன்றும் திமுக கொடுக்கல, இது மக்களுடைய வரி பணம். இங்கே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குடிகாரனை உருவாக்கிட்டு இருக்காங்க, உருவாகிட்டு இருக்காங்க, அன்றாடம் அதிகரிச்சுட்டே போகுது. இன்னைக்கு எழுநூத்தி எண்பத்தொம்போது எழுநூத்தி தொண்ணூறு கோடி தீபாவளிக்கு விற்பனை நடந்திருக்கு. தீபாவளி அந்த மூணே நாள்ல எட்நூறு கோடி.
அப்ப இந்த அளவுக்கு வந்து மதுவோட விற்பனையை அதிகரிச்சுட்டு இவங்க வேற எங்கேயுமே வருமானத்தை ஈட்டலை இந்த அளவுக்கெல்லாம். அப்ப அவர்களுடைய நோக்கம் என்ன? குடும்பங்களை பாழ பாழா போனா பரவாயில்ல, குடினால பாழா போனா பரவாயில்ல, குடினால அழிஞ்சா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தானே நடந்துட்டு இருக்காங்க.
இப்போ மழை வெள்ளத்தை வந்து மத்திய குழு பார்வையிட வந்திருக்காங்க. அதை பற்றி நான் கேள்வி கேட்கும்போது Kanimozhi அவர்கள் பதில் சொன்னாங்க. இந்த tasmac குறித்து எப்போ மூடுவீங்கன்னு கேட்டது ஒரு செய்தியாளர் கேட்குறாரு, அதுக்கு பதிலே சொல்லாமல் போயிட்டாங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
பதில் பல நாளா சொல்லலைங்க, இன்னைக்கு நேற்று இல்லை. நீங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி கேட்டாலும் சொல்லலை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டாலும் சொல்லலை. அந்த இடத்தை விட்டு எப்படி போகலாம்? ஏன்னா இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா இளம் விதவைகளை இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்களே, எதை அடிப்படையா வச்சு சொன்னாங்க? எதற்காக சொன்னாங்க?
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அப்போ தான் அந்த சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ, அப்படிலாம் சொன்னா அது தேர்தலுக்காக சொன்னதாயிடாதா? ஒரு அரசியல் கட்சியில ஒரு அரசியல்ல வந்து ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு வாக்கு வங்கிக்காக நீங்க அப்படி சொல்லலாமா? அது இன்னும் நீங்க சொல்றதை பார்த்தா இன்னும் கொடுமையானதா இருக்கு.
இல்லை, முன்னாடி விளக்கம் கொடுத்துருந்தாங்க.
ஒரு மக்கள் குறித்து மக்கள் குறித்து நீங்க ஒரு கருத்து வைக்கிறீங்கன்னா அதற்கான தீர்வை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத பேசினா பரவாயில்ல. நான் அது அந்த தேர்தலுக்காக சொன்னேன், அது நான் இந்த தேர்தலுக்காக சொன்னேன்னு சொன்னா இது ஒரு மோசமான ஒரு பேச்சு இல்லை. அது மாதிரி பேசக்கூடாது இல்லை. எப்பயுமே உள்ள பிரச்சனைகளை பத்தி பேசும்போதுங்க அந்த பிரச்சனைகளுக்கு திமுக வந்து நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் மூவ் பண்ணியிருக்கோம், இத்தனை இடத்துல கடைகளை மூட போகிறோம், நாங்கள் வந்து இப்போ வந்து வயது இருபத்தோரு வயசுன்னு சொல்லி அடையாள அட்டை காமிச்சாதான் மது விற்பனை செய்ய போகிறோம், குறைந்தபட்சம்னு சொல்கிறேன். இன்னும் மதுக்கடைகளில் வந்து இன்னைக்கு கள்ளத்தனமாக எல்லா இடத்துலையும் வந்து மது விற்பனை நடக்குது, அதை வந்து நாங்கள் பயங்கரமாக கட்டுப்படுத்த போகிறோம், கடுமையான நடவடிக்கை எடுக்க போகிறோம், இருபத்தி நாலு மணி நேரம் மதுவை நாங்கள் அதெல்லாம் செய்யுங்கள. நீங்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் மது விலக்கு விட்டுருங்க. இன்னைக்கு பன்னிரெண்டு மணிக்கு திறந்து பத்து மணிக்கு மூடணும் அப்படிங்கிறது தானே அரசாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்க உத்தரவு, அதுபடி இயங்குதா? எத்தனை கடைகள் அதுபடி இயங்குது? அதை தடுத்தீங்களா? அதெல்லாம் குறித்து பேசலாம்ல Kanimozhi அவர்கள். நான் அதை கேட்குறேன். அதெல்லாம் பேசல. கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போயிருக்காங்க. ஒரு மரக்காணத்துல பத்தொன்பது பேர் இறந்து போய் அதற்கு சரியான நடவடிக்கை எடுத்து மற்ற இடத்துல எங்க இந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுதுங்கிறத நீங்க தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சும் சட்டமன்றத்தில் அதிமுக எம்எல்ஏ வந்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அங்கே கொடுத்தோம். நீங்க அந்த கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் வியாபாரம் நடந்த தடுக்கலை. அப்படின்னா நீங்க யாரு? முழுவதுமாக கள்ளத்தனமாக வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கூட்டமா நீங்க? நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க அதான் அது உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களோட குறிக்கோள் என்னங்கிறது இதுல இருந்தே தெரியலையா? ஒரு இடத்துல நடந்துட்டுங்க ஒரு இன்சிடென்ட், அசம்பாவிதம், பத்தொன்பது பேர் செத்துட்டாங்க. நீங்க உண்மையான நல்ல ஆட்சியாளராக இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? இது மாதிரி தமிழ்நாட்டில் வேற எங்கேயா நடக்குதா? உடனடி நடவடிக்கை எடுப்போம், எல்லாத்தையும் நிறுத்துவோம், நிறுத்திருப்பாங்களா இல்லையா? அன்னைக்கு அங்க ஒரு அறுபத்தொன்பது எழுபது உயிர் போயிருக்காது இல்ல. அதனால இந்த இந்த மொத்தமாக திமுகவுடைய ஆட்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப வேதனையான விஷயமா தான் நான் பாக்குறேன்.
இப்போ வந்து விவசாயிகளுடைய நெல்மணிகள் வந்து நனைஞ்சி மொ முளைச்சிருக்கு, சரியான வந்து கிடங்குகள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு. ஆனால் இது வரைக்கும் எந்த டாஸ்மார்க் அந்த சரக்குகளும் சேதம் அடைஞ்சது, இந்த மாதிரி மழை இவ்வளோ மழை வந்ததுன்னு செய்தி எங்கேயுமே பார்க்க முடியல. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
அதை நான் வந்து நேற்று முன்தினம் நான் நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு போனேன். அங்கே நெல் கொள்முதல் நிலையத்துக்கு வெளியில் நின்று நான் பேசுனது தாங்க நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. அங்கே அந்த நெல் மூட்டைகளை வைக்கக்கூடிய குடோன் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூட்டை தான் வைக்கலாம் அதிகபட்சம். ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு மூட்டை தான் அதிகபட்சம் அதில் வைக்கலாம். மற்றதெல்லாம் வெளியில தான் இருக்குது. பாதி தார்பாய் போட்டு மூடப்பட்டிருக்கு, பாதி தார்பாய் கூட இல்லாமல் இருக்குது. நான் நான் என்னோட முகநூல் பக்கத்தில் நான் பதிவிட்டிருக்கேன், அந்த வீடியோவோட இருக்குது, வேணும்னா எடுத்து போடுங்க. அப்போ நான் இந்த கேள்வியை தான் கேட்டேன். இதை வைக்கிறதுக்கு இவ்வளவுதான் இடம் கொடுக்குறீங்க, ஆனால் தமிழ்நாட்டில் எந்த டாஸ்மாக்லையாவது மதுபான பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கா? மதுபான சேதம் ஏற்பட்டிருக்கா? அதில் ஏதாவது நடந்திருக்கா? அப்போ என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒன்றாக இருந்தால் அந்த துறையை நீங்கள் கையாளுறதே வேற. அங்கே ரூல்ஸை பிரேக் பண்ணுறீங்க, டயத்தை பிரேக் பண்ணுறீங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். அதிகார துஷ்பிரயோகத்தை பண்ணி அந்த வியாபாரத்தை எப்படியாவது உயர்த்தணும். எந்த வட்டாரத்தில் வியாபாரம் அதிகம் அதிகமாக இருக்கோ அந்த அதிகாரிக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கணும். இல்லை வியாபாரம் கம்மியாயிடுச்சுன்னா ஏன் கம்மியானதுங்கிறத வந்து நீங்கள் ஆய்வு பண்ணுறீங்க. இதை விட ஒரு அசிங்கம் இருக்கா? ஒரு பகுதியில் மதுவோட விற்பனை குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஏன் குறைஞ்சது அப்படிங்கிற ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துறீங்க. இது மாதிரி நீங்கள் குறிப்பிட்டது போல் விவசாயிகள் எவ்வளவு முக்கியம். அந்த முக்கியமான ஒரு தொழிலை விவசாயத்தை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து நீங்கள் எந்த விதமான ஒரு இழப்பீடோ இதெல்லாம் சரியாக வழங்கப்படலை. இன்சூரன்ஸோ இழப்பீடோ அவர்கள் கேட்கக்கூடிய அடிப்படையான விஷயங்களோ, குடோன் கேட்குறாங்க. குடோன் நீங்கள் எத்தனை அமைச்சு கொடுத்தீங்க? தடுப்பணைகள் கட்டுறேன்னு சொன்னீங்க, ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குறோம், இரநூறு தடுப்பணை கட்டுறோம். நீங்கள் எங்கே கட்டுனீங்க? ஏற்கனவே உள்ளதுக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு கணக்கு காமிச்சிட்டு போறீங்க.
தம்
தூர்வாரம் பண்ணுன்னு சொன்னீங்க, என்ன பண்ணீங்க?
தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் போட்டது திமுக அரசு தான்.
பட்ஜெட் போட்டால் பத்தாதுங்க. அந்த ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி ஏழாயிரம் கோடியுடைய விவரம் என்ன? என்ன செஞ்சிருக்கீங்க? விவசாயிகள் சார்பில் நான் கேட்குறேன், நானும் டெல்டா காரி தான், உங்கள் பாணியிலே சொல்லிடுறேன். ஆ என்ன செஞ்சிருக்கீங்க? எங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. விவசாயிகளுக்காக இந்த பட்ஜெட் போட்டதில் என்னென்னலாம் செய்திருக்கீங்க? அவங்களே சொல்கிறாங்க, அந்த லோன் கூட இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கல, பத்து சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணணும் ஆண்டுக்கு ஆண்டு. இன்னைக்கு அந்த பழைய லோனை தான் ரெனிவல் பண்ணுறாங்களே தவிர புதுசாக கொடுக்கலங்கிறாங்க. அவங்க கேட்டபடி குண்டாலுக்கு எனக்கு மூவாயிரம் கொடுங்க, மூவாயிரத்தி ஐநூறு கொடுங்கலாம் அவங்க விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்கல்ல. அதை நீங்கள் எல்லாம் உங்களோட தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டிருந்தீங்கல்ல. அப்போ தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்ததை எலெக்ஷன் நெருங்கும் போது நம்ம செஞ்சோம்னா அது ஓட்டாக மாறும்னு நினைக்கிறாங்கல்ல. அதுவே ஒரு ஒரு என்ன மாதிரியான அரசியலுங்க அது?
இல்லை வெள்ளை அறிக்கை கேட்குறீங்க.
ம்
இபிஎஸ் அவர்கள் கேட்டதுக்கு டிஆர்பி ராஜா ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு, நீங்கள் பார்க்கலையா?
இவங்களுக்கு அதிகார மமதை, அதிகார திமிர் அப்படிதான் சொல்லணும்.
மக்கள் வந்து உங்களை நம்பி வாக்களிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்போவுமே வந்து ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு மக்கள் மேலே உரிமைகளும் இதுவும் இருக்கோ அதே அளவுக்கு நிகராக எதிர்கட்சிக்கும் இருக்குது. அவங்களுக்கும் பிரதான பொறுப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் உங்களை நோக்கி கேள்விகள் கேட்க வேண்டியதுங்கிறது அவர்களுடைய கடமை. அது அப்போ ஒரு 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 கடமை தான் அது. அதை மக்கள் சார்பில் கேட்குறாங்க. மக்களுடைய கேள்வியை தான் எதிர்கட்சி தலைவர் கேட்குறாரு. அதுக்கு நீங்கள் ஒன்று பதில் சொல்ல துணிச்சலாக சொல்லியிருந்துருக்கணும். அது உங்களோட திமிரை காமிக்கிற மாதிரி இந்த இருக்கு வெள்ளை அறிக்கை அப்படின்னு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து காமிச்சார்ல, அதெல்லாம் அவர்கள் அகங்காரத்தை வெளிப்படுத்துகிறது. இது மாதிரியான ஒரு குணம் வந்து கண்டிப்பாக அரசியலில் இருக்கக்கூடாதுங்க. யாருக்காக இருந்தாலும் சரி. உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துட்டு சொல்லணும்னா பொறுமை வேணும், நிதானம் வேணும். உண்மைத்தன்மை இருந்தால் சொல்ல முடியும். அவர்கள்ட்ட உண்மைத்தன்மை இல்லை, அவர்களால் அதற்கு சரியான பதில் கொடுக்க முடியல, அந்த முதலீடு என்னென்ன வந்துச்சுன்னு சொல்ல முடியல, தவிக்கிறாங்க. ஏன்னா பாதி நிறுவனம் வந்து நாங்கள் இங்கே வரலன்னு சொல்லிட்டு பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ இக்கட்டான ஒரு சூழ்நிலை, இவர்களுக்கு திறமை இல்லை, வெளிநாட்டிலேருந்து முதலீடை ஈட்டி கொண்டுட்டு வர்றதுக்கு திமுகவிற்கு திறமை இல்லைங்கிற ஒரு இடம் இருக்குது. அதை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி ஒரு கேவலமான கீழ்த்தரமான அரசியல் பதில்லாம் கொடுக்குது. இந்த மாதிரியான பதில்களை கொடுத்து அவர்களே அவர்களே மட்டம் தட்டிக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது நீங்கள் செய்திக்காக பண்ணுறதுக்கும் ஒரு செயலாக பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. உங்களுடைய திமுக விளம்பர மாடல் தான். நாங்கள் பேசுகிறோம், அங்கே நிற்கிறோம், இங்கே நிற்கிறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம்னு சும்மா நீங்கள் சினிமா ஓட்டுறதை முதல் நிறுத்துங்க. மக்கள் உங்களுடைய திட்டத்தினால பலன் அடைஞ்சிருக்காங்களா? எந்த அளவுக்கு பலன் அடைஞ்சிருக்காங்க? எந்தெந்த பகுதிகளில் பலன் அடைஞ்சிருக்காங்க? உண்மைதான், விவிஐபி ஏரியாவிலெல்லாம் பலன் அடைஞ்சிருக்கு. ஆனால் எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் உங்களுடைய திட்டம் எதுவுமே சரியான முறையில் இல்லை.
என்ன மேடம் சொல்கிறீங்க? இல்லை, சென்னையில் எல்லா இடங்கள்லாம் தானே தண்ணி நிற்குது.
ஒரு குறிப்பிட்ட இடங்கள் பெயர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கிறது, வெகு குறிப்பிட்ட இடங்கள்ல, மிகச்சில குறிப்பிட்ட இடங்கள்னு சொல்லலாம்.
ம்.
அந்த மாதிரி இடத்துலலாம் எப்போவுமே, ஏன்னா அவங்க வசிக்கக்கூடிய, அவர்கள் சார்ந்தவர்கள் வாழக்கூடிய அந்த மாதிரி இடங்களை மட்டும் எப்போவுமே க்ளீனாக பார்த்துக்கிறாங்கல்ல.
ஓ, விஐபி இருக்கிற ஏரியாலெலாம் தண்ணி நிற்காது.
நான் இப்படியே சொல்றேன், அவங்க இருக்க பகுதின்னு வச்சுக்கோங்களேன், ஆட்சியாளர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிறதுன்னு ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் இருக்குது.
ம்.
அந்த இடத்த வந்து அவங்க என்ன நடந்தாலும் அந்த
சென்னையில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் அங்கே தண்ணி நிற்காது.
ஆமாம், அவர்களுக்குன்னு எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில் அவங்க எப்போவுமே சீரும் சிறப்புமாக இருக்கிற மாதிரியான ஒரு முறை தான் திமுக ஆட்சியில் இருக்கும். ஏன்னா அவங்க பிரிச்சுக்கிறாங்களா, அவங்க மன்னர்கள் மாதிரியும் மற்றவங்கெல்லாம் எல்லாருமே மக்கள் எல்லாருமே இங்கே அடிமைகள் மாதிரி நினச்சிக்கிறாங்க. அந்த போக்கில் தானே நடந்துக்கிறாங்க. இல்லைன்னா வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் விவசாயியை பார்த்து போயான்னு சொல்லுவாரா? கேட்குறேன், போயான்னு சொல்லுவாரா? ஒருமையில சொல்ல முடியுமா? ஒருமையில பேச முடியுமாங்க? எப்படி பேசினாரு? அவருடைய போக்கு, மமதை, திமிர், நான் சொல்ற எல்லா வார்த்தையுமே அங்கே உள்ள ஒவ்வொருத்தருக்குமே பொருந்தும். ஒருத்தர் ரெண்டு பேருன்னு வித்தியாசப்படுத்த வேண்டாம். வேணா ஒரு சிலர் எக்ஸப்ஷன் எல்லா இடத்துலையும் இருக்கும், அப்படி வச்சுக்கலாமே தவிர மற்ற நிறைய பேருக்கு பொருந்தும். அவங்க அதிகார துஷ்பிரயோகத்தில் இருக்க, அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறாங்க, அதிகார மமதையில இருக்காங்க. அவர்களுடைய பேச்சு போக்கு எல்லாமே வேறு மாதிரி இருந்துட்டு இருக்கு. இதோட ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.